வணக்கம் நண்பர்களே, நான் ALP ஜோதிடர் சங்கர் உங்களிடம் பேசுகிறேன். சுயகர்மா அப்படின்னா என்ன அப்படின்றத பற்றி தான் நம்ம இப்போ பேச போகிறோம். எல்லாருமே வாழ்க்கையில் என்ன நினைப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏன் தான் பிறந்தனோ தெரியல, எனக்கு மட்டும் ஏன் தான் இந்த கஷ்டமோ தெரியல, என்னை மட்டும் ஏன் ஆண்டவன் இப்படி வச்சுருக்கான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்மை அறியாமல் நம்மளை நாமே திட்டிகிட்டு இருக்கிறது தான். இந்த உலகத்தில் உங்களை வாழ்த்தக்கூடியவங்க, நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க உங்களை விட வேறு யாருமே கிடையாது. நாம் நினச்சிட்ருப்போம், யாருக்கிட்டேயோ போயிட்டு வாழ்த்து வாங்கிடலாம், அவங்க காலில் விழுந்துடலாம், அவங்க காலில் விழுந்துட்டால் நம்ம நல்லா இருக்கலாம், இல்லை யாரோ ஒரு பெரிய ஒரு மகான் வராரு அவர்கிட்ட விழுந்துட்டால் நல்லா இருக்கலாம், இப்படியெல்லாம் நினைப்போம். ஆனால் நம்ம பற்றி நாம் நினைக்கிறதே இல்லை. நமக்குள் இருக்கிறதும் ஆண்டவன் தான், அது நம்ம தெரியறதே கிடையாது நமக்கு. உங்களை நீங்கள் வாழ்த்துறது மூலிமா மிகப்பெரிய அளவில் நீங்கள் வளர முடியும், வாழ முடியும். அதை எப்படி வாழ்த்துறது, என்ன நானே எப்படி வாழ்த்திக்க முடியும்? தினசரி நம்ம அது ஒரு மாதிரி பெருசாக தெரியாதா, அது ஒரு மாதிரி வித்தியாசமாக தெரியாதா அப்படின்னு நினைக்கலாம். அதுக்கு பேர் தான் சுயகர்மா. இந்த சுயகர்மான்றது என்னென்னா, நமக்குள்ள ஒரு ஆன்மா இருக்குது. அந்த ஆன்மாவை நம்ம அறியாமையே நம்ம கஷ்டப்படுத்திகிட்டு இருக்கிறோம். அந்த ஆன்மா நம்மளை முதல்ல வாழ்த்தணும். அந்த ஆன்மாவை வாழ்த்தணும்னா நாம் அந்த ஆன்மாவை வாழ்த்தணும். என்னப்பா குழப்பமாக இருக்கே அப்படின்னு நினைக்கலாம். தெளிவாக சொல்கிறேன். உங்களுக்குள்ளே இருக்கிறது ஆன்மா வேறு, நீங்கள் வேறு. உங்களோட மனம் உங்களை இயக்கிக்கிட்டு இருக்குது, ஆன்மா அதுக்கேற்ற மாதிரி செயல்பட்டுட்டு இருக்குது. உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். நீங்கள் விரதம் இருக்கீங்க, இல்லை ஒரு விரதம் இருந்துட்டு ஒரு மலை மேலே இருக்கிற ஒரு ஆண்டவனை தரிசிக்கிறதுக்காக போகிறீங்க. உங்களால் முடியும்னா நீங்கள் போகலாம். உங்களுக்கு முடியல, உங்கள் உடம்பு கஷ்டப்படுது, ரொம்ப உங்களை வருத்திக்கிட்டு உங்களுக்கு வந்து உடலில் வந்து ஏதோ ஒரு நோய் இருக்குது, அந்த நோய்க்கு நீங்கள் நேரத்தோடு சாப்பிட்டாகணும். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு நான் விரதம் இருக்குன்ற பேரில் கடவுள் பேரை சொல்லிக்கிட்டு நம்ம உடம்பை நம்ம வருத்திக்கிறது. இந்த உடம்பு வருந்தும் போது அந்த ஆன்மா வருந்துது. நம்ம எரியாமல் அந்த ஆன்மாவை கஷ்டப்படுது. அந்த ஆன்மாவுக்கு விருப்பமே இல்லாத ஒரு விஷயத்தை நாம் செய்துக்கிட்டே இருக்கோம். அந்த ஆன்மா நமக்காக நாம் கஷ்டப்படுத்துகிறோமேன்றதுக்காக அதுவுமே நமக்காக ஏங்கிக்கிட்டே இருக்குது. நமக்குள்ளே இருக்கிற ஆன்மா நாம் வாழ்த்தணும். அந்த வாழ்த்து நமக்கு இருந்ததுன்னா நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். உதாரணத்துக்கு இதுதான். நீங்கள் உங்களை குறை சொல்கிறத முதல்ல விட்டுடணும். என்ன நானே திட்டிக்கிறதுன்றது வந்து எந்த விதத்தில் சரியாக இருக்கும்? மற்றவங்க யாராவது நமக்கு நம்மளை மேலே திட்டினாக்கா நமக்கு கோபம் வந்துடுது.
என்ன இவங்க இப்படி திட்டிட்டு போகிறாங்க, ஐயோ இவங்க நம்மளை சபிச்சுட்டு போகிறாங்களே அப்படின்லாம் நமக்கு கோபம் வருது. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்மை அறியாமல் நம்ம மேலேயே சலிப்பு, நம்ம மேலேயே கோபம், நம்ம மேலேயே வெறுப்பு, இதுவே உங்கள் வாழ்க்கையில் உங்களை முன்னுக்கு வர விடாமல் செய்திரும், உங்களை நிம்மதி இல்லாமல் பண்ணிடும். நீங்கள் ஒரு அபூர்வமான ஆள், இந்த உலகத்திலேயே நீங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறந்த மனிதர், உங்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எல்லா தன்மைகளும் இருக்குது அப்படின்னு நீங்கள் நம்ப ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்குள்ள வளர்ச்சி, மாற்றம், சந்தோஷம் எல்லாமே வரும். சரி, சுயகர்மா அப்படின்னும் போது என்னை நானே எப்படி வாழ்த்திக்க முடியும், என்னை எப்படி நானே பாராட்டிக்க முடியும் அப்படின்னா அதுவுமே வழி இருக்குது. எப்பவும் போல் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் காலையில் எழுந்துக்கங்க. எழுந்து நீங்கள் இறைவனுக்கு முதல்ல நன்றியை சொல்லிவிட்டு உங்களுக்குள்ளே உட்காந்து உங்களை நீங்கள் வாழ்த்தணும். உங்கள் பேரை சொல்லி வாழ்த்துங்க, உங்களோட எண்ணத்தை சொல்லி வாழ்த்துங்க, உங்கள் மனசை நீங்களே முன்னாடி நிறுத்துங்க, உங்கள் உருவத்தை உங்களுக்கு முன்னாடி கொண்டு வாங்க. கொண்டு வந்து நீ நல்லா இருக்கணும், நீ நிறைய சம்பாதிக்கணும், உங்களுக்கு என்னெல்லாம் ஆசை இருக்குதோ அத்தனை ஆசைகளையும் கொட்டி வாழ்த்துங்க. ஏன்னா வேற ஒருத்தர் அப்படி வாழ்த்த மாட்டாங்க. யார் காலையே போய் இவங்க நல்லா இருங்கன்னு சொல்லுவாங்க, இல்லை வேண்டாம் வெறுப்பா இவரை தொடலாமா வேண்டாமான்னு கூட யோசிப்பாங்க, என்ன சொல்லி வாழ்த்துறதுனே தெரியாது. நல்லா இருன்னு ஒரு வார்த்தை சொல்லிடுவாங்க. ஆனால் நீங்கள் மனதார மனம் முழுக்க உட்காந்து அவங்கள ரொம்ப ஆர்வமாக ரொம்ப சந்தோஷமாக உங்களை நீங்கள் வாழ்த்த முடியும். அந்த வாழ்த்துக்கு மிகப்பெரிய பலம் இருக்குது. ஏன்னா நீங்கள் யாரோ ஒருத்தரை வாழ்த்துறீங்க, இல்லை யாரோ ஒருத்தரை திட்டும்போது மட்டும் உங்களோட பலம் வெளிப்படுது இல்லையா? அது பலிக்கும்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது இல்லையா? கோபத்திலேயே கூட யாரையோ ஒருத்தரை சொல்கிறீங்க, ஆமாம் பாரு அவன் அவஸ்தைப்பட போகிறான் அப்படின்னு சொல்லுவீங்க. அப்படி சொல்லும்போது உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது இல்லையா? நீங்கள் சொன்னால் அது நடக்கும்னு. அதே போல் யாரையோ நீங்கள் வாழ்த்துறீங்க, அப்போ உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும், நம்ம வாழ்த்துறோம்பா அவங்க நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எத்தனையோ பிறந்தநாள் வாழ்த்து சொல்கிறோம், எத்தனையோ திருமண வாழ்த்து சொல்கிறோம், அதெல்லாம் நம்ம மேலே வச்சுருக்கிற நம்பிக்கையில் தானே சொல்கிறோம். அதே நம்பிக்கையை நம்ம மேலே திருப்பி நம்மளை வாழ்த்துனா நாம் நல்லா இருப்போம். ஏன் இன்னும் சொல்ல போனீங்கன்னா நம்ம குழந்தைகளை வாழ்த்தணும். உங்கள் குழந்தைங்களை கூட நீங்கள் திட்டுவீங்க சில நேரம். உங்கள் குழந்தைகளை என்ன சொல்லுவீங்கன்னா, இது சரியே வராது, இது நல்லாவே இருக்காது, ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி ஏதோ ஒரு என்ன சொல்கிறது எதிர்மறையான வார்த்தைகளை சொல்லி அந்த குழந்தைகளை திட்டுவோம். அந்த குழந்தைகளுக்கு அதெல்லாம் போய் சேரும். ஆனால் அதே காலை தினத்தில் நீங்கள் முகூர்த்த தினத்தில் காலையில் உட்காந்து உங்கள் குழந்தைங்களை வாழ்த்தி பாருங்கள். அவன் நல்லா இருக்கணும், அவன் நல்லா வரணும் அப்படின்னு நீங்கள் வாழ்த்தி பாருங்கள் மனசார. அந்த குழந்தை தவறாகவே நடந்துக்கிட்டு இருந்தால் கூட, தவறான நடவடிக்கையில் இருந்தால் கூட எல்லாமே மாறி அந்த குழந்தை நல்ல குழந்தையாக வளரும். அப்படி இருக்கும்போது உங்களை நீங்கள் வாழ்த்துறதுன்றது மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்கு உள்ளே ஏற்படுத்தும். இதுக்கு தான் சுயகர்மா அப்படின்றது பேர். உங்களுக்கு அந்த சுயகர்மான்றது வந்து பார்த்திங்கன்னா பலிக்கணும். அந்த சுயகர்மாவில் நீங்கள் வந்து நல்லா வாழணும் அப்படின்னா உங்களை நீங்கள் வாழ்த்துங்க, நீங்கள் நல்லா இருங்க. நன்றி, வணக்கம்.